வணக்கம் சார்.
வணக்கம்.
மார்க்கெட் கடந்த செப்டம்பர் மாசம் ஒரு டவுன் ட்ரெண்ட் ஆரம்பிச்சது. இன்னுமே மார்க்கெட் பவுன்ஸ் பேக் ஆக தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். சோ ஓவராலா இப்ப இருக்கிற கண்டிஷன்ஸ்ல மார்க்கெட்டோட ஓவர் வியூ என்னவா இருக்கு சார்?
ஓவர்வியூ என்னன்னு சொன்னேன்னா, ஆக்சுவலா நான் ஒரு ஹிந்தியில ஒரு சேயிங் இருக்கு, அதை தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்றேன். ரைட்டா? ஒரு ஹிந்தி சினிமால ஒரு பெரிய வில்லன் இருப்பாரு, அஜித்னு பேரு. இப்ப இறந்துட்டாரு, அதனால உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்காது. அவர் ஒரு டைலாக் விடுவாரு. அது ஹீரோவை வந்து பிடிச்சிருவாங்க வில்லன்னு. தண்ணியில போடணுன்றதுக்காக என்ன பண்ணுவாருன்னா, அவரு இவரை லிக்விட் ஆக்சிஜன் அதுல போட்டு முழுக்கிடுங்க, லிக்விட் வந்து இவரை வாழ விடாது, ஆக்சிஜன் இவரை சாவ விடாது. நம்ம மார்க்கெட்டோட நிலைமை வந்து பாத்தீங்கன்னா அதான். அதாவது மார்க்கெட் எஃப்ஐஎஸ் வந்து இதை ஏற விட மாட்டாங்க, டிஐஎஸ் இதை இறங்க விட மாட்டாங்க.
ஓகே.
ரைட்டா? ஸோ அந்த லிக்விட் ஆக்சிஜனோட கண்டிஷன் தான் நம்ம மார்க்கெட். ஏன்னா டொமஸ்டிக் இன்வெஸ்டர் SIP புக்கை போன செப்டம்பர் சொன்னீங்க, அதுல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு 3000 4000 கோடி ஏறிடுது மாதம் மாதம் SIP book. Mutual fund domestic DIIs பாத்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட் மற்றும் இன்சூரன்ஸ் எல்லாம் சேர்த்து 5 கோடிக்கு மேல வாங்கியிருக்காங்க, 5 லட்சம் கோடி. பட் எஃப்ஐஐஸ் வந்து செப்டம்பர் லாஸ்ட் இயர்ல இருந்தே எப்பாவது ஒரு 2 மாசம் நடுவில் உள்ள வந்தாங்களே தவிர பொதுவா இந்தியாவை பத்தி ஒரு நெகட்டிவ் வியூ வச்சிருக்காங்க. இது என்னன்னு புரிஞ்சுக்கணும் முக்கியம். போன செப்டம்பர்ல என்ன ஆச்சுன்னா, ஏப்ரல் டு செப்டம்பர் பீரியட்ல இந்தியா ஓஹோன்னு கொடி கட்டி பறக்க போறது அப்படின்னு ஒரு நினைப்பு. அப்போ வந்து ஒரு ஜெனரல் எலெக்ஷன் வந்து இல்லையா லாஸ்ட் இயர் 2024ல. சரி, அந்த ஜெனரல் எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து எதிர்பார்த்தது வந்து இந்த என்டிஏ கவர்மெண்ட் திரும்ப வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எஃப்ஐஎஸ் ஃபார் இந்தியாவோட குரோத் இந்த 6%, 6.5%ல இருந்து 8% போக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவில ரொம்ப பணத்தை போட்டு இந்தியன் வேல்யூவேஷன் பயங்கரமா ஏறிடுச்சு. அதாவது ஏன்னா எதிர்பார்வையை பேஸ் பண்ணி வாங்கிட்டாங்க, அசல் நடக்கிறத வச்சு இல்லை. செப்டம்பர்ல இருந்து என்ன ஆச்சுன்னா, நம்ம வந்து இந்த ட்ரம்ப் வரப்போறார் அப்படின்னு செய்தி முதல்ல வந்தது. அதுலயே வந்து கொஞ்சம் உற்சாகம் வந்தது அவங்களுக்கு அமெரிக்கன் மார்க்கெட்டை பத்தி. சைனால ஏதோ ஒரு ஸ்டிமுலஸ் அனௌன்ஸ் பண்றேன்னா, அப்புறம் அந்த செகண்ட் குவார்டர் ஜிடிபி நம்பர் ரொம்ப கம்மியா வந்தது, 5.75% வந்தது. அது ஒரு பெரிய ஷாக் ஆயிடுச்சு அவங்களுக்கு. அவங்க நினைச்சாங்க இது ஏறும் ஏறும்னு நினைச்சோம், இந்த மார்க்கெட் திடீர்னு ஜிடிபி குறையிறதுன்னு கொஞ்சம் பணம் நிறைய ப்ராஃபிட் புக் பண்ணி எடுக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா இந்த ட்ரம்ப் வந்துட்டு இந்த டாரிஃபோட பிரச்சனை இன்ட்ரடியூஸ் பண்ணாரு. நல்ல இண்டோ பாக் வார் வந்தது, என்ன அப்புறம் இஸ்ரேல் ஹமாஸ்குள்ள சண்டை வந்தது, அப்புறம் இப்ப இஸ்ரேல் ஈரான் அட்டாக் வந்தது. ஸோ நிறைய இது மாதிரி ஒரு குளோபல் அன்சர்டனிட்டி இருக்கிற நிலைமையில அவங்க வந்து ஒருவேளை அந்த எமர்ஜிங் மார்க்கெட்டுக்கு போகணுமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்து அமெரிக்கன் மார்க்கெட்ல இந்த வட்டி ரொம்ப ஏறிடுச்சு. 10 வருஷம் வட்டி பார்த்தீங்கன்னா 4.5%, 30 வருஷம் வந்து 5% கூட கிடைச்சது யூஎஸ்ல. ஸோ எஃப்ஐஎஸ் எல்லாம் அங்கேயே ப்ரிஃபர் பண்ணிட்டு வெளிநாட்டுக்கு வந்தோன்னு பாத்தீங்கன்னா எமர்ஜிங் மார்க்கெட்டே ஓவரால் இந்த டாரிஃப் ப்ரெஷர்ல பாதிக்கப்படும் அப்படின்னு ஒரு எதிர்பார்வை. இன்னொரு மேட்டர் இதுல என்ன ஆச்சுன்னா, நம்ம வந்து சொல்றோம் நம்ம டொமஸ்டிக் இன்வெஸ்டர் வாங்கிட்டே இருக்காங்க. ஸோ டொமஸ்டிக் இன்வெஸ்டர்ஸ்க்கு இந்த பெரிய ஒரு எஃப்ஐஐயோட விற்பனை அவங்களுக்கு பாதிக்கல. போர்ட்ஃபோலியோல ரொம்ப ஏறலைனாலும் ரொம்ப இறங்கவும் இல்லை. இன்னைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா 6 மாசம் ரிட்டர்ன், ஒரு வருஷம் ரிட்டர்ன்லாம் ஓரளவுக்கு பாசிட்டிவ் தான் இருக்கு. ஸோ என்னன்னா அதனால நம்ம மார்க்கெட்டை விழ விடாததுக்கு காரணம் அது என்ன ஆயிடுச்சுன்னா அந்த கரெக்ஷன் வரவே இல்லை. ஒரு நல்ல கரெக்ஷன் வந்தா தான் அவங்க ஃபாரினர்ஸ் கூட சரி இந்தியன் மார்க்கெட் மலிவா இருக்கு. ஏன்னா முக்கியமா ஒரு ஞாபகம் வச்சுக்கணும், நம்ம இந்தியன் ஃபண்ட் மேனேஜர்ஸ் எடுத்தீங்கன்னா அவங்க மக்கள் பணம் கொடுத்தாங்கன்னா வேற வழி இல்லை, கேஷ் 5%, 6%, 7% வச்சுக்கலாம். அதுக்கு மேல 10, 20%லாம் கேஷா வச்சுக்க முடியாது. ஸோ பணம் வந்தா வந்தா அவங்க வாங்கிட்டே இருக்காங்க. ஏதாவது ஒண்ணு சாக்கு பார்த்துட்டு கொஞ்சம் குரூப் தெரிஞ்சா கூட வாங்கிட்டு இருக்காங்க. பட் வெளிநாட்டுக்காரங்க அப்படி கிடையாது. அவங்களுக்கு வந்து இந்தியா ஒரு ஸ்டாக்கு, அவங்க போர்ட்ஃபோலியோல இந்தியா ஒரு கண்ட்ரியில ஒரு ஸ்டாக்கு, பிரேசில் ஒரு ஸ்டாக்கு, சைனா ஒரு ஸ்டாக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது அவங்க வந்து மற்ற நாட்டுல போடலாமே, எதுக்கு இந்தியன் நாட்டு ரொம்ப விலை அதிகமா இருக்கு, இந்த பொருள் ஏன் வாங்குவானே அப்படிங்கிற நினைப்புல சைனா மார்க்கெட் இப்போ நம்ம 6.5% ஜிடிபி குரோத் முக்கிய முக்கிய அதே லெவல்ல தான் இருக்கும். சைனா வந்து 4%க்கு இறங்கிடுது அவங்களோட எதிர்பார்வை. இப்போ 4லேருந்து திருப்பி அது 5க்கு வரலதுன்னு வாய்ப்பு இருக்கு. ஸோ எதுக்கு சொல்றேன்னா 6.5க்கும் 5க்கும் அவ்வளவு வித்தியாசம் இல்லை. சைனா மார்க்கெட் வந்து இந்தியாவோட 4 மடங்கு பெருசு ஜிடிபியில. ஸோ அந்த மார்க்கெட்ல ஒரு 4.5% குரோத் வந்தாலே அது நிறைய குரோத், ஏன்னா குவான்டம் நிறைய. ஸோ நிறைய எஃப்ஐஐஸ் வந்து சைனா மார்க்கெட்டை ப்ரிஃபர் பண்றாங்க இந்தியாவில போடுறதுக்கு பதிலாக. ஸோ நம்ம மார்க்கெட்டோட நிலைமையை பற்றி, ஆனா என்ன ஆயிடுச்சு, இப்போ ட்ரம்ப் வந்து அதுக்கு மேல 50% வேற டேரிஃப் ஆக்கிட்டாரு. அதனால இந்தியா மார்க்கெட் மலிவாகவும் ஆகல, அதே சமயத்துல ஃபியூச்சர் குரோத்துக்கும் ஒரு இது மாதிரி வந்துடுது. ஓ, இந்த 50% டேரிஃப் வச்சு எந்த அளவுக்கு நம்ம ஜிடிபி பாதிக்கும், எந்த அளவுக்கு நம்ம எக்ஸ்போர்ட்டோட இது இருந்து பாதிக்கும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்ததுனால எஃப்ஐஐஸ் கொஞ்சம் விலகி இருக்காங்க நம்ம மார்க்கெட்ல. அதனால மார்க்கெட்டோட நிலைமை இந்த லிக்விட் ஆக்சிஜன் எஃப்ஐஎஸ் வர வரைக்கும் அது வந்து ஏறுறதுக்கு ரொம்ப அதிகமா வாய்ப்பு இல்லை. டிஐஐஸ் எஃப்ஐ விற்கிறது ஸ்டாக் எல்லாம் எது கொஞ்சம் சீப்பாக கிடைக்கும் அதை போய் வாங்கிட்டு இருக்காங்க, ரொம்ப கூட விட மாட்டேங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நிலைமை இந்த ட்ரம்ப்போட டேரிஃப் விஷயம் கொஞ்சம் தெளிவா கிளாரிட்டி வர வரைக்கும் அப்படிதான் இருக்கும்.
எஃப்ஐஐஸோட பிஹேவியரை பத்தி சொன்னீங்க. இன்னொரு பக்கம் டிஐஐஸ் நிறைய வந்து உள்ள இன்ஃப்ளோ கொண்டு வராங்க அப்படிங்கிறத பாக்குறோம். சோ இந்தியன் மார்க்கெட் கொஞ்சம் கொஞ்சமா எஃப்ஐஐஸ் கிட்ட இருந்து இண்டிபெண்டன்ட் ஆகுதா சார்? அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
சரி, இண்டிபெண்ட் ஆகுறதுன்னா விழாம இருக்கிற லெவலுக்கு நம்ம இண்டிபெண்ட்னு சொல்லலாம். பட் நம்ம மார்க்கெட் வந்து ஏறி வளரணும்னா ரைட் எஃப்ஐயோட சப்போர்ட் தேவை.
என்னதான் இன்னைக்கு நம்ம ஒரு பேட்ரியாட்டிசம்ல பெருமையா டிஐஎஸ் ஓவர்டேக் பண்ணிட்டாங்கன்னு சொன்னா கூட அது மார்க்கெட் இதே லெவல்ல தான் வச்சுக்க முடியும். இப்ப இதே மார்க்கெட் இன்னொரு 20% ரிட்டர்ன் கொடுக்கணும் பர் ஆனம் அப்படின்னா ஒரு வெளிநாட்டு பணம் வந்தாதான் அது அந்த அளவுக்கு ஏறும். ஏன்னா டொமஸ்டிக்ல இன்வெஸ்டரோட மியூச்சுவல் ஃபண்ட் பெனிட்ரேஷன் கம்மியா தான் இருக்கு. பட் அது வந்து ஏறுறதுக்கு டைம் எடுக்கும். அவ்வளோ சீக்கிரமா ஒரு வருஷம் 2 வருஷத்துல இன்னைக்கு பாத்தீங்கன்னா 150 கோடி மக்கள் இருக்காங்க இல்லையா, அதுல 5 கோடி மக்கள் தான் யூனிக் பேன் வச்சு மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்றாங்க. ஸோ பெனிட்ரேஷனுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. பட் அது வந்து அவ்வளோ சீக்கிரமா நடக்கிற மாதிரி தெரியல, கொஞ்சம் கொஞ்சமா ஏறுறது. ஸோ வெறும் நம்ம டொமஸ்டிக் பலத்துல மட்டும் மார்க்கெட் வந்து எதிர்பார்த்த ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும் நினைக்கிறது தவறு. அதனால வெளிநாட்டு பணம் இறுக்கி வந்து வந்தாதான் நம்ம நாட்டோட இது ஒண்ணு. ரெண்டாவது குரோத் வந்து கூட இப்போ இருக்கிற வேல்யூவேஷன் பத்தி பாத்தீங்கன்னா ஏற்கனவே இருந்த குரோத் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி அந்த வேல்யூவேஷன், பட் அந்த குரோத் வர மாதிரி தெரியல. அந்த 7.5% 8% போகும்னு நினைச்சுட்டு நம்ம விலையெல்லாம் ஏறிடுது. இப்போ அந்த குரோத் வந்து சர்ப்ரைஸ் பண்ணிட்டுன்னு வச்சுக்கோ பாசிட்டிவா, அப்போ மார்க்கெட் ஏறலாம். ஆனா அந்த குரோத் வந்து இன்னும் அந்த எதிர்பார்க்கிற லெவல்ல இருக்கோ இல்லை அதோட கம்மியா இருக்கிறதுனால மார்க்கெட் வந்து ரொம்ப சீக்கிரமா ரொம்ப அதிகமா ரிட்டர்ன் எதிர்பார்க்க கூடாது இன்னைக்கு இருக்கிற நிலைமையில.
நம்ம டேரிஃப் பத்தி பேசணும், அது இம்பாக்டா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு. இன்னொரு பக்கம் ட்ரம்ப் வந்து இந்தியன் எக்கானமிக்கு அகேன்ஸ்டா இல்ல இந்தியன் எக்கானமி வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்றது இல்ல அப்படிங்கிற மாதிரியான ஸ்டேட்மெண்ட்ஸும் கொடுத்திருந்தாரு. அது எஃப்ஐஐஸ வந்து ஒரு அவங்களோட சென்டிமெண்ட்டை பாதிச்சிருக்குமா? அதனாலயும் அவங்க இந்தியா மேல கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் காட்டாம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லவே இல்லை. ட்ரம்ப் வந்து ஒரு அன்பிரடிக்டபிள் பர்சன். நம்ம கேமரால இருக்கிறதுனால ரொம்ப ஸ்ட்ராங் வேர்ட்ஸ் யூஸ் பண்ண முடியாது. பட் எனக்கு தெரிஞ்சு யாருமே வந்து ட்ரம்ப்போட வேர்ட்ஸை சீரியஸா எடுத்துக்கிறது இல்லை. இன்னைக்கு ஒன்று சொல்லுவாரு, நாளைக்கு அதே வாபஸ் வாங்கிடுவாரு. ஜப்பான் கிட்ட பாத்தீங்கன்னா முதல்ல 25% அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, அப்புறம் வந்து 15% குறைச்சிட்டாரு. ஸோ அதனால ட்ரம்ப் சொல்றதுனால ஒரு எஃப்ஐஐ நடந்துக்கிறாங்கிறது தவறு. யாருமே ட்ரம்ப் சொல்றதை வச்சு எந்த டிசிஷன் எடுக்கிறது இல்லை. அவர் வர்றதுனால அன்சர்டன்டி ஒரு அளவுக்கு இருக்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருப்பாங்களே தவிர ட்ரம்ப் இந்த மாதிரி நினைக்கிறதுனா நாளைக்கு அவர் மனசை மாத்திடலாம். இப்போ பாத்தீங்கன்னா 15ஆம் தேதி ரஷ்யாவோட டாக்ஸ் இருக்கு, ரைட்டா? இந்தியாவோட இந்த ரெண்டாவது 25% டேரிஃப் போட்டது ரஷ்யா மேல ஒரு தாக்கல் தான். அது இந்தியா சம்மந்தப்பட்டதே இல்லை. ஏன்னா இந்தியா நம்ம வந்து குரூடு எண்ணெயும் மிலிட்ரி எக்யூப்மெண்ட் ரஷ்யாட்ட வாங்குறதுனால ரஷ்யா வந்து இந்த வாரை சஸ்டெயின் பண்ண முடியுதுன்னு அவருக்கு சொல்றாரு. ஸோ அவருக்கு என்னன்னா ரஷ்யா மேல ப்ரெஷர் போடுறதுக்காக இந்தியா மேல டேரிஃப் போடுறாரு. ஸோ எதுக்கு சொல்றேன்னா இப்ப ரஷ்யா புட்டினோட ட்ரம்ப்பும் டாக்ஸ் கொஞ்சம் சரி போய் சரி நம்ம ஓரளவுக்கு சீஸ் ஃபயர் ஒத்துக்கிறோம் அப்படின்னு போனாலே இந்த ரெண்டாவது 25 போயிடும். ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா அப்போ வந்து அவருக்கு ஒன்றும் ஜஸ்டிஃபிகேஷன் கிடையாது இந்த 25% சார்ஜ் பண்றது. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரு எஃப்ஐஐ வந்து ட்ரம்ப்போட செயல்லோ அவரோட பேச்சுவார்த்தைனால இந்தியாவுக்கு அகேன்ஸ்டா பண்றதுங்கிறது எனக்கு தெரிஞ்சு அது வந்து இது நிஜம் கிடையாது. அந்த மாதிரி யாருமே ட்ரம்ப்பை சீரியஸா அந்த அளவுக்கு எல்லாம் எடுத்துக்க மாட்டாங்க. அவங்க லோக்கலாவே பாத்தீங்கன்னா அவர் வந்து ஃபெட் சேர்மனை வந்து திட்டு திட்டு திட்டுறாரு என்ன. ஸோ அந்த விதத்துல பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு என்ன சொல்றது, முதல்ல குயிக்கா பேசிடுறாரு, குயிக்கா ஆக்ஷன் பண்றாரு. பட் அது நீடிக்காது. ஏன்னா ஒரு டீம் இருக்கு, அந்த டீம் வந்து பேசி அது பண்றது. ஸோ எனக்கு தெரிஞ்சு அதனால ட்ரம்ப் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் இந்தியாவுக்கு எதிராக கொடுத்ததுனால அவங்க இந்தியாவுக்கு பத்தி அபிப்பிராயத்தை மாத்திக்கிறது அப்படிங்கிறது தவறு.
நம்ம மார்க்கெட் எப்படி இருக்கு அப்படிங்கறத இவ்வளவு நேரம் பேசணும். இன்னொரு பக்கம் இன்வெஸ்டர்ஸை பொறுத்த வரைக்கும் ஆப்வியஸா நீங்க மார்க்கெட்டே வந்து லிக்விட் ஆக்சிஜனா இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. சோ இன்வெஸ்டர்ஸும் ரொம்ப குழப்பத்துல தான் இருப்பாங்க. ஈக்விட்டி அண்ட் டெப்ட் இதுக்கு நடுவுல இன்வெஸ்டர்ஸ் இப்போ இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்? அவங்க பணத்தை இல்ல அவங்க போர்ட்போலியோவை இப்ப சேஞ்ச் பண்ணணுமா?
ஸோ அந்த இன்வெஸ்டர் முதல்ல தன்னை தெரிஞ்சுக்கணுமா. இந்த கேவைசி நோ your customer இருக்கு இல்லையா, முதல்ல அவங்க தன்னை பத்தி கேவைசி ஏன் சொல்றேன்னா என்ன உங்களோட ரிஸ்க் அப்பிடைட். எல்லா இன்வெஸ்டரும் ஒரே மாதிரி நம்ம எடை போடக்கூடாது இல்லையா. நான் சில பேருக்கு ரிஸ்க் எடுக்கிற தகுதி இருக்கும், சில பேர் வேணாம் எனக்கு ஒரு நல்ல பேங்க் டெபாசிட்டோட கொஞ்சம் பெட்டர் ரிட்டர்ன் வந்தாலே போதும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் தெரியும். ரெண்டாவது உங்க கோல்ஸ் என்ன, எதுக்காக நீங்க வந்து இந்த ஈக்விட்டி மார்க்கெட்டோ மியூச்சுவல் ஃபண்டோ இன்வெஸ்ட் பண்றீங்க? அது வெறும் ஒரு கிரீடு, ஒரு கேம்பிள் லாட்ரி மாதிரி பண்றீங்களா, இல்ல உங்க ஒரு ஃபியூச்சர்ல ஒரு பொண்ணோட கல்யாணம், என்னோட ரிட்டையர்மெண்ட் அந்த மாதிரி நோக்கத்தோட பண்றீங்களா? அது ரெண்டாவது கோல் பேஸ்டா நீங்க பண்றீங்களா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும். மூணாவது வந்து என்னன்னா, நீங்க வந்து எப்பவுமே அந்த ரிட்டர்ன்ஸ் வந்து இன்ஃபிளேஷனை பீட் பண்றக்கூடிய ரிட்டர்ன்ஸ் வந்தா தான் நீங்க பண்ற இன்வெஸ்ட்மெண்ட் வர்த் it. So எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்போ இருக்கிற ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டர்ஸ் கிட்ட ஜாஸ்தி ஆல்டர்னேட்டிவ்ஸ் இல்லை. ஏன்னா பேங்க் டெபாசிட் ஆர்பிஐ ரேட் கட்டுறதுனால பேங்க் டெபாசிட்டும் கொஞ்சம் ரேட்ஸ் குறைஞ்சுதான் இருக்கு. இப்போ கவர்மெண்ட் பப்ளிஷ் பண்ற இன்ஃபிளேஷன் வந்து 1% நெகட்டிவ் இன்ஃபிளேஷன் அப்படின்னு பப்ளிஷ் பண்றாங்க. ஆனா ரோட்ல போனா நீங்க போய் காய்கறி கடைக்கு போனா தெரியும், நாட்டுல இன்ஃபிளேஷன் 5-6% ஓடிட்டு இருக்கு. அது இவங்க போடுற கணக்குப்படி ஏதோ படி பார்த்தா அந்த மாதிரி பேப்பர்ல இருக்க தவிர நிஜமா யாராவது ரோட்ல போய் கேளுங்க உனக்கு என்ன விலைவாசி எல்லாம் குறைஞ்சிருக்கானா, குறையவே இல்லை. ஸோ எதுக்கு சொல்றேன்னா, அந்த விலைவாசி ஒரு 5-6% இருந்தா கூட பேங்க் டெபாசிட்ல அதே 5-6% கொடுக்குற பட்சத்துல இன்னொரு 30% நீங்க டாக்ஸ் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க கையில அந்த இன்ஃபிளேஷனை பீட் பண்ணக்கூடிய ரிட்டர்ன் கூட பேங்க் டெபாசிட்டால கொடுக்க முடியாது. அந்த விதத்துல பாத்தீங்கன்னா ஈக்விட்டியில இன்வெஸ்ட் பண்ணாலும் டெட்லையும் இன்வெஸ்ட் பண்ணாலும் உங்களுக்கு இன்ஃபிளேஷனோட பெட்டரா கொடுக்குற வாய்ப்பு இருக்கு. முதல்ல டெட் பத்தி பேசலாம். டெட்ல ஏன் அந்த வாய்ப்பு இருக்கு, டெபாசிட்ல இல்லாத வாய்ப்பு டெட்ல ஏன் இருக்குன்னா, ஒண்ணு வந்து டெட்ல வந்து என்னன்னா பேங்க் வந்து உங்கள்ட்ட டெபாசிட் வாங்கி இன்னொருத்தருக்கு கடன் கொடுக்குறாங்க. அவங்க அவங்க ப்ராஃபிட் மார்ஜினை வச்சுக்கிட்டு அந்த கடனை கொடுக்குறாங்க, ரைட்டா? ஸோ உங்களுக்கு வந்து கொடுக்குற டெபாசிட் ரேட்டு பிளஸ் அந்த காஸ்ட். பட் ஒரு டெட் மார்க்கெட்ல டைரக்டா கம்பெனி வந்து இன்வெஸ்டர்கிட்ட வந்து பணம் வாங்கிக்கிறாங்க. ஸோ இந்த டிஸ்இன்டர்மீடியேஷன், பேங்க் வந்து ஒரு intermediary between the depositor and the borrower, bank நடுவில் இருக்கான், அதான் இன்டர்மீடியரி பேரு, ரைட்டா? பட் கேபிட்டல் மார்க்கெட்ல டெட்ல போடுறீங்கன்னா டைரக்டா அந்த கஸ்டமர், அந்த ஒரு கம்பெனி பாரோ பண்ற கம்பெனி டைரக்டா இன்வெஸ்டர்ஸ் சேர்ந்து பணம் வாங்குறாங்க கேபிட்டல் மார்க்கெட்ல. ஸோ அந்த காஸ்ட் சேவ் ஆகும். ஸோ பேங்க் டெபாசிட்டோட பெட்டர் ரிட்டர்ன் கிடைக்கும். ஏன்னா அந்த காஸ்ட் வந்து பாதி வந்து அந்த கம்பெனிக்கு ஒரு மலிவா லோன் கிடைக்கும், உங்களுக்கும் ரிட்டர்ன் பெட்டர் கிடைக்கும். ஒண்ணு. ரெண்டாவது டாக்ஸேஷன் விஷயம்ல இன்னைக்கு ரெண்டும் சமமா தான் இருக்கு, டெபாசிட்டும் டெட்டும். பட் என்னன்னா டெபாசிட்டை நீங்க பணம் போட்டுட்டு நீங்க ரீஇன்வெஸ்ட்மெண்ட் டெபாசிட்டே போடுறீங்க, அதாவது 5 வருஷத்துக்கு எனக்கு பணம் வேணான்னு போடுறீங்க. ஆனா அதுல வட்டி அக்ரூ ஆகுது இல்லையா, அது நீங்க கையில வாங்கிக்கலைனாலும் அதுக்கு டாக்ஸ் உண்டு. வேற டெட் மியூச்சுவல் ஃபண்ட்ல நீங்க பணம் போட்டீங்கன்னா என்னைக்கு நீங்க ரிடீம் பண்றீங்களோ அன்னைக்கு தான் அதுக்கு டாக்ஸ் வரும். ஸோ உங்க டாக்ஸே போஸ்ட்போன் ஆகுது. ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு டெட் மார்க்கெட்லயே உங்களுக்கு டெபாசிட்டோட ஸ்லைட்லி பெட்டர், இன்ஃபிளேஷனோட ஸ்லைட்லி பெட்டர் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. பட் அது போதுமா உங்களுக்கு? உங்க ஆசைகள் உங்க அதை நிறைவேறதுக்கு அந்த ஒரு 1% மோர் தென் இன்ஃபிளேஷன் வந்தா பத்தாதுங்கிறதுக்கு தான் ஈக்விட்டி மார்க்கெட். ஆனா அந்த ரிட்டர்ன் வரதுக்காக ரிஸ்க்கை நீங்க கைப்பட இருக்கணும். ஸோ மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரியில பாத்தீங்கன்னா அதுக்குன்னு ப்ராடக்ட்ஸ் வச்சிருக்காங்க. என்னன்னா ஹைபிரிட்னு ஒரு கேட்டகரி இருக்கு. அதுல கொஞ்சம் டெட்டு கொஞ்சம் ஈக்விட்டி போட்டு, ஈக்விட்டியில இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா, ஒண்ணு வந்து உங்க ரிட்டர்ன்ஸே இன்ஃபிளேஷன் பீட் பண்ணலாம். ரெண்டாவது என்னன்னா டாக்ஸேஷன்ல பெனிஃபிட் இருக்கு. அதாவது லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ் வந்து 12.5% தான். வேற உங்களுக்கு டெட்லயோ டெபாசிட்லயோ 30% வரைக்கும் டாக்ஸ். ஸோ அந்த 1 இயர் ஹோல்ட் பண்ணிட்டீங்கனாலே ஈக்விட்டியில உங்களுக்கு 12% தான் டாக்ஸ். ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா அந்த டாக்ஸ் பெனிஃபிட்னால உங்களுக்கு ஈஸியா இன்ஃபிளேஷன் பீட்டிங் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது லாங் டேர்ம் டைம் ஃப்ரேம் வச்சுக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா நாட்டோட ஜிடிபி வளர்ப்பு தான் ஈக்விட்டி மார்க்கெட்டோட பிராட வளர்ப்பு. மியூச்சுவல் ஃபண்ட் அதை பீட் பண்றதுக்கு முயற்சி பண்ணும், சம்டைம்ஸ் பீட் பண்ணும், சம்டைம்ஸ் பண்ணாது. பட் ஒரு லாங் டேர்ம் 10 வருஷம் 15 வருஷம் அந்த மாதிரி பாத்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அந்த ஸ்டாக் மார்க்கெட்டே பீட். இந்த ஸ்டாக் மார்க்கெட்டே வந்து நாமினல் ஜிடிபி, அதாவது ரியல் ஜிடிபி growth 6 6.5 பேசணும் இல்லையா, அதோட இன்ஃபிளேஷனை சேர்த்துக்கணும். ஸோ கவர்மெண்ட் சொல்ற 1% இல்லை, உங்களுக்கு வர 6% இல்லை, நடுவில் வச்சுக்கலாம், 4% வச்சுக்கலாம். ஸோ அந்த 6% ஜிடிபி growth 4% இன்ஃபிளேஷன்னா 10% இல்லையா? ஸ்டாக் மார்க்கெட்ல அந்த 10% ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு டெஃபினட்டா இருக்கு. ஆனா போஸ்ட் டாக்ஸ் பாத்தீங்கன்னா அந்த 10%ல 12 போறதுன்னா 8.75 உங்க கையில நிக்கிறது.
வேற பேங்க் டெபாசிட்ல கிடைக்கிறதே 7, அதுல 30% டேக்ஸ் பண்ணா 5. ஸோ ஈக்விட்டி வந்து இன்னமும் உங்களுக்கு பேங்க் டெபாசிட்ல பெட்டர் ரிட்டர்ன் கொடுக்க வாய்ப்பு. என்னன்னா நடுவில் கொஞ்சம் வாலட்டிலிட்டி இருக்கும். ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, உங்க ரிஸ்க் அப்பிடைட்டுக்கு வந்தேன் இல்லையா, நீங்க ரிஸ்க் எடுக்கிற இண்டிவிஜுவலா இருந்தா தாராளமா ஈக்விட்டியில் போடலாம். என்ன முன்னாடி கிடைச்ச இந்த 20-25% பார்த்துருப்பீங்க 3 வருஷம் ஸ்மால் கேப்ல இதுல, அது இப்ப கிடைக்கிறதுக்கு அவ்வளவு வாய்ப்பு இல்லை. பட் எனக்கு தெரிஞ்ச ஒரு 10-12% ரிட்டர்ன் கிடைக்கும். அதனால அது போதும் உங்களுக்கு லாங் டேர்ம் கோல்ஸை சாட்டிஸ்ஃபை பண்றதுக்கு. பட் அந்த 10-12% ஒரு வாலட்டிலிட்டியோட தான் கிடைக்கும். அது ஸ்மூத்தா வருஷம் வருஷம் அதுக்கு 10% கிடைக்கும்னு நினைக்கக்கூடாது. ரைட்டா? ஈக்விட்டி மார்க்கெட்னாலே வாலட்டிலிட்டி கூட சேர்ந்தே வரும். விக்ரம் வேதாள் கூட போற மாதிரி வாலட்டிலிட்டி ரிட்டர்ன்ஸும் சேர்ந்து அவ்வளவுதான் போகும். பட் அந்த 10-12% உங்க எண்ணத்துல இருந்ததுன்னா டெஃபினட்டா நீங்க அந்த ரிஸ்க்கை எடுக்கலாம். ரைட்டா? இந்த ஹைபிரிட் கேட்டகரிங்கிறது நான் சொல்றது balance advantage fund, aggressive hybrid fund, multi asset allocation fund, equity saving fund, இந்த மாதிரி பல கேட்டகரிஸ் இருக்கு. Different amounts of equity and debt mix பண்றாங்க. மல்டி அசெட்ல கோல்டு கொஞ்சம் சேர்த்துக்கிறாங்க. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 9 to 10% return கொடுக்கும். ஈக்விட்டி ஒரு 10 to 12 கொடுக்கும்னா இந்த ஹைபிரிட், ஏன்னா டெட்டில் வந்தா வாலட்டிலிட்டியும் கம்மி, ரிட்டர்னும் கம்மி. ஸோ அந்த பிளெண்ட் பண்றது எதுக்குன்னா உங்க ரிஸ்க் அப்பிடைட் ஒரு மாடரேட் ரிஸ்க் அப்பிடைட்டா இருந்தா நீங்க இந்த ஹைபிரிட் கேட்டகரியில பணம் போட்டா அட்லீஸ்ட் 9 to 10% return எதிர்பார்க்கலாம். அதுவும் ஈக்விட்டி டாக்ஸேஷனோட கிடைக்கும். என்னது ஹைபிரிட் ஃபண்ட்ஸ்லயே ஓரளவுக்கு ஈக்விட்டி டாக்ஸேஷன் கொடுக்குற அளவுக்கு அந்த ஃபண்டை மேனேஜ் பண்ணிடுவாங்க. ஸோ எதுக்கு சொல்றேன்னா உங்க ரிஸ்க்கை பேஸ் பண்ணி நீங்க இந்த டெசிஷன் எடுத்துக்கலாம். பியூர் ஹை ரிஸ்க் இருந்தா பியூர் ஈக்விட்டியில ஒரு மிக்ஸா போடணும். அந்த ஈக்விட்டிலையும் வெறும் செக்டர் ஃபண்டோ ஸ்மால் கேப் ஃபண்டையும் மட்டும் போட்டாதீங்க, ஒரு பிளெண்டா எடுத்துங்க. ரைட்டா? ஸோ ஹை ரிஸ்க் இன்வெர்டருக்கு அப்படி பண்ணலாம். மாடரேட் ரிஸ்க்கு ஹைபிரிட் கேட்டகரி பார்த்துக்கலாம். ரொம்ப கன்சர்வேட்டிவா இருந்தாருன்னா நீங்க வந்து கொஞ்சம் பேங்க் டெபாசிட்ல, ஏன்னா அவருக்கு லாஸ் இருந்தாலே பயம் அப்படின்னா ஸோ டெஃபினட்டா அவருக்கு ஹேஸ் டு கிவ் அப் அந்த இன்ஃபிளேஷன் பீட்டிங் இல்லாம என்னோட கேபிட்டலை ப்ரொடெக்ட் பண்ணா போறோம் அப்படின்னு நினைக்கிறவருக்கு பேங்க் டெபாசிட் சரி. அது பத்தி
டெப்ட் அண்ட் ஈக்விட்டி இது ரெண்டுத்தையும் எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு டீட்டெயிலா சொன்னீங்க. ஸோ ஃபைனலா ஒருத்தர் இந்த மார்க்கெட் கண்டிஷன்ல நான் மார்க்கெட்குள்ள இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன், SIP ஸ்டார்ட் பண்ண போறேன்னு நினைக்கிறாங்கன்னா என்ன டேக் அவே கொடுக்க விரும்புறீங்க சார்?
ஸோ என்னன்னா உங்க SIPல வந்து டைம் ஃப்ரேம் டிசைட் பண்ணிக்கோங்க. அதாவது 5 வருஷத்துக்கு குறைஞ்சி SIP ஆரம்பிக்காது. இந்த ஒரு வருஷம் SIP அதெல்லாம் வேஸ்ட், லாஸ்ட்ல கூட போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா போன இந்த ஒரு வருஷத்துலயே நிறைய ஃபண்டில் ஒரு இயர் SIP லாஸ்ட்ல வந்திருக்கு. ஸோ அதனால 1 இயர்ல வந்து SIP வந்தா நாங்கள் பாசிட்டிவ் ரிட்டர்ன் கிடைக்கும்னு கேரண்டி கிடையாது. 5 வருஷம் மினிமம் வச்சுக்கணும். ஸோ நான் என்ன சொல்றேன்னா ஒரு 5, 10, 15ன்னு வச்சுக்கோங்க, டிபெண்டிங் ஆன் your goals. 5 வருஷம் SIP ஆரம்பிச்சா நீங்க flexi cap, என்ன large and mid cap, large cap அந்த மாதிரி ஃபண்ட்ஸ்ல போடுங்க. ஏன்னா கொஞ்சம் சேஃபர் அது. 5 வருஷத்துல அந்த அளவுக்கு ஒரு லாஸ் வர்றதுக்கு வாய்ப்பு அவ்வளோ இல்லை. 10 வருஷம் இருந்துச்சீங்கன்னா நீங்க வந்து ஒரு மிட் கேப் ஃபண்டு, ஒரு மல்டி கேப் ஃபண்டு அந்த மாதிரி வந்து ஃபண்ட்ஸ்ல போடலாம். ஏன்னா அது வந்து ஒரு பீரியட் வாலட்டிலிட்டி இருந்தாலும் எஸ்ஐபியில ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, எந்த அளவுக்கு உங்க கோல் வர்றதுக்கு முன்னாடி வாலட்டிலிட்டி எந்த அளவுக்கு இருக்கோ அது உங்களுக்கு லாபகரிது. ஏன்னா அந்த வாலட்டினால உங்களுக்கு அந்த யூனிட்ஸ் மலிவா கிடைக்கிறது. என்ன உங்களுக்கு ரெடீம் ஆகிற அன்னைக்கு வாலட்டிலிட்டி இருக்கக்கூடாது, அன்னைக்கு மார்க்கெட் நல்லா இருக்கணும் 10 வருஷம் கழிச்சு, ரைட்டா? ஸோ அந்த high volatile mid cap, small cap இதெல்லாம் ஹை வாலட்டைல். இப்போ 15 வருஷம் நீங்க என்ன வச்சுட்டீங்கன்னா நீங்க தைரியமா ஸ்மால் கேப் ஃபண்ட்ஸோ இல்ல ஒரு 3-4 செக்டர் ஃபண்டை சேர்ந்து பண்ணலாம். அதாவது ஏதாவது ஒரு செக்டரை நம்பின்னு இருக்கக்கூடாது, என்ன பட் ஆப்போசிட் செக்டரா கம்பைன் பண்ணலாம். எப்படி சொன்னா ஒரு பக்கம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஒரு பக்கம், கன்சம்ஷன் ஒரு பக்கம், ரைட்டா? ஐடி ஒரு பக்கம், எஃப்எம்சிஜி ஒரு பக்கம், பேங்கிங் ஒரு பக்கம். ஸோ எதுக்கு சொல்றேன்னா 15 இயர்ஸ் வெயிட் பண்ற விஷயத்துல நீங்க செக்டரல் ஃபண்ட்ஸை பட் ஒரு பிளெண்டா பண்ணலாம். அது ரொம்ப high risk high reward, but 15 வருஷத்துல அது ஒரு மாதிரி பே ஆஃப் ஆயிடும். ஸோ உங்க டைம் ஃப்ரேம் பேஸ் பண்ணி நீங்க என்ன மாதிரி ஃபண்ட்ஸ்ல SIP பண்ணுங்கிறத நீங்க டிசைட் பண்ணிக்கலாம்.
Thank you sir, thank you so much.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.